உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனக சிவார்ப்பணம், காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமறி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதீங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. சக்தி விநாயகர் அகிலாண்டேஸ்வரி உடனமர் சோழீஸ்வரப் பெருமான் திருவடிகள் வணங்கி, மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடனும் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி, இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். நம் பாடப்பகுதி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய 7ஆம் திருமுறை பதிகை எண்
81 இல்லைங்க, 7
81வது பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய 7ஆம் திருமுறையில் 81வது பதிகம் திருக்கழுக்குன்றம். அதில் 9 மந்திரம் வரைக்கும் நடத்தியாச்சா? 8 வரைக்கும் நடத்தியிருக்கிறோம்.
அதாவது நான் வரலீங்களா?
8 வரைக்கும் நடத்தியிருக்கிறோம்.
சரிங்க சார், சரிங்க.
இந்த பதிகத்தில் முக்கியமான செய்தி, முதல் மந்திரத்திலேயே ஆண் யானை பெண் யானை பற்றிய செய்திகளுக்கெல்லாம் விளக்கம் பார்த்துருக்கிறோம். வினைகள் சார்ந்தது இந்த பதிகம். பாச நீக்கம், வினை வினை நீக்கம். பிறகு ரெண்டாவது மந்திரத்தில் மணிகள் முத்துகள் பற்றிய விளக்கம். மூன்றாவது மந்திரத்தில் அதுவும் வினைகள் சார்ந்த குறிப்பு தான். நான்காவது மந்திரத்தில் மழுப்படை பாச நீக்கம் சார்ந்த குறிப்பு. 5 சூலப்படை பாசம் நீக்க சார்ந்த குறிப்பு. ஏன்னா அதெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்கன்னா தான் புது மந்திரத்துக்குள்ளே போக முடியும். நம்ம எப்போவுமே முன் இயைபும் பின் இயைபும் பார்த்து தான் நடத்துகிறோம். எல்லாருமே அந்த தேவாரத்தை மட்டும் பார்க்குறாங்க. நாம் விதி விலக்காக என்ன செய்கிறோம்? பண்டிதமணியினுடைய முறையில் பண்டிதமணி அதுக்கு முந்தின மந்திரத்தோடு சேர்த்து தான் பேசுவார். அந்த முறையில் நம்ம பார்க்குறோம். ஆறாவது மந்திரத்தில் இறைவன் என்ன செய்தது?
அடியாருடைய உள்ளத்தில் பொருந்தது. யோகம் 7, ஆறாவது மந்திரத்தில் யோக நெறி குறிப்பு இருக்கிறது. ஏழாவது மந்திரத்தில் தான் ரொம்ப முக்கியம். இந்த பதிகத்தினுடைய மகுட மந்திரம் என்று சொல்லலாம். பேரின்பம் சார்ந்த குறிப்பு இருக்கிறது. வண்டு தேனு அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை முன்னுரையாக வைத்துக்கொண்டு நம்ம எட்டாவது மந்திரத்துக்கு போகணும். எனவே இந்த மந்திரத்தை பொறுத்த அளவில் பாசநீக்கமும் சிவப்பேரும் பேசப்பட்டு விட்டது. இனி வருகின்ற பகுதிகளில் அது சார்ந்த செய்திகள் இருந்தால் அது அதனுடைய விரிவு என்று எடுத்துக்கொள்ளணும். சரிதானுங்களா? ஆனாலும் அந்த ஏழாவது மந்திரத்தில் தேனுண்ட வண்டு பாடுகிறதுன்னு சொன்னதுனால நாம் அதை எதாக எடுப்போம்? துரிய நிலையாக எடுப்போம். துரியாதீத நிலை, துரியாதீதம் சார்ந்த குறிப்புகள் வரலன்னா நம்ம வந்ததாக என்ன செய்து கொள்ளணும்? எடுத்துக்கொள்ளணும். எட்டாவது மந்திரத்தினுடைய பொழிப்புரை எழுதுங்க.
9.
8. அப்போ எட்டினுடைய கருத்து பாருங்கள். எட்டாவது மந்திரத்தில் அடியார்களுடைய மனதில் இறைவன் எழுந்தருளிய செய்தி இருக்கிறது. இறைவன் நடராஜராக விளங்குகின்ற செய்தி இருக்கிறது. ஒன்பதாவது மந்திரத்தினுடைய பொழிப்புரை எழுதுங்க. உலகீர் அல்லது உலகப்பற்றுடையவர்களே, இறைவன் பின்னிய சடை உடையவன், தலைக்கோலம் உடையவன், குழை குழை என்ற அணிகலன்களை அணிந்தவன், அவன் எழுந்தருளிய தலம் திருக்கழுக்குன்றம். அடுத்த பத்தியாக எழுதுங்க. இங்கு மேகங்கள் முழங்குகின்றன, மூங்கிலிலிருந்து முத்துக்கள் தோன்றுகின்றன. இந்த தலத்தை உங்களுடைய குற்றங்கள் நீங்குவதற்கு வழிபடுங்கள். இந்த ஏழாம் திருமுறைக்கு உரை எழுதுவது அருணை வடிவேலனார் உரை. அதில் குறிப்புரை வந்து இலக்கணம் மட்டும்தான் இருக்கும். நாம் இலக்கணமே பார்க்கலையே, நம்ம வந்து அதில் என்ன அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்குங்கிறது தான் பார்க்குறோம். இலக்கணத்தை பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அது அறிவாக மாறுமே தவிர எதாக மாறாது, அனுபவமாக மாறாது.
அனுபவம்.
மந்திரத்தை படித்து பார்த்துட்டு நம்ம அந்த தொகைப்பொருளை விரித்து பார்க்கலாம். பிழைகள் தீர தொழுமின், அழகான வரி. பின்சடை பிஞ்சகன் குழைகொள் காதன் குழகன் குழகன் தான் உறையும் இடம், மலைகள் சால கலித்து நீடுயர் வேயவை களைகொள் முத்தம் சொரியும் தன்களுக்குன்றமே.
வர்றதுனால தோடும் துகிலும் குலையும்
அதெல்லாம் சேர்த்துக்கலாம். குளகன், குளகன் என்றால் இளமையானவன். மூன்றாவது வரியில் இருக்கிற மலைங்கிறது மேகத்தை குறிக்கும். சால என்றால் மிக என்று பொருள். கலித்து என்றால் ஒலித்து என்று பொருள். வேய் என்றால் மூங்கில் என்று பொருள். வேய்ங்கிறதும் மூங்கில் தான். களைங்கிறது மூங்கில்ல இன்னொரு வகை. மூங்கில்ல நிறைய வகை இருக்குது. வேயவை களைகொள் முத்தம் என்று வருதில்ல.
ஆமாங்க ஐயா.
கல் மூங்கில்பாங்க. மூங்கில்ல நிறைய வகை இருக்குது. அது மாதிரி களைங்கிறது ஒரு வகை. கரும்பே என்ன வகை தான்?
மூங்கில் அதனுடைய
மூங்கில் வகை தான். ஆமாம். களைகொள் முத்தம் சொரியும் தண்களுக்குன்றமே. தண்ணுனா குளிர்ச்சி.
அந்த குடும்ப வகையை சார்.
ஆமாம், அது ஒரே இனம்தான் இயற்கையில். இப்போது நாம் அதனுடைய விரிவுகளை பார்க்கலாம். பிழைகள் தீர தொழுமின் பிஞ்ஞகன். உரை வரிசையில் போகலாம். பிஞ்ஞகன் என்றால் தலைக்கோலம் உடையவன். தலைக்கோலம் என்பதுதான் மூலத்தில் பிஞ்ஞகன், பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன். பிஞ்ஞகன் என்றால் தலைக்கோலம் என்று பொருள். அதாவது சடை, சடையில் கங்கை, சடையில் பிறை, யாருக்கு மட்டுமே உரியது?
சிவபெருமானுக்கு மட்டுமே
மட்டுமே உரியது. அதைத்தான் தலைக்கோலம். அப்படி கோலம் இருக்கிறதுனால அவருக்கு பிஞ்ஞகன் என்று பெயர். இப்போ முருகனை வந்து நம்ம இப்படி கற்பனை பண்ணவே முடியாது.
உரியது.
சடை இருக்கிற மாதிரியும் பிறை இருக்கிற மாதிரியும் கங்கை இருக்கிற மாதிரியும் என்ன செய்ய முடியாது, கற்பிக்க முடியாது. சிவனுக்கே உரிய கோலம், அந்த கோலத்துக்கு பிஞ்ஞகன் என்று பெயர். அதான் மாணிக்க வாசகரும் பிறப்பருக்கும் பிஞ்ஞகன் என்று சொன்னார். அடுத்து குளைகொள் காதன் குளகன். குளைகொள் காதன் குளகன் என்பது இறைவனுடைய வலப்பாகம் பற்றிய குறிப்பு. அதில் தான் நீங்கள் சொன்ன அந்த திருவாசகம் தோடுமா தோலுமா,
தோளும் துகிலும்.
தோளும் துகிலும்.
அது வந்து நீங்கள் சொன்னது. தோடுங்கிறது அம்மை பாகத்துக்குரியது, குளைங்கிறது சிவன் பாகத்துக்குரியது. இது சிவனுடைய பாகம் பற்றிய குறிப்பை அதிகமாக சொல்கிறார். அப்படி சிவன் பாகம் பற்றிய குறிப்பையே அதிகமாக சொல்கிறார். பாருங்கள், சடை, பிஞ்ஞகன், குளகன், குளையன், இதெல்லாம் யார் மேலே வச்சு சொல்கிறாரு? இறைவன் மேலே வச்சு சொல்கிறார். அதில் நம்ம அதை நீங்கள் ஆழமாக புரிகிறதுக்கு என்ன வழின்னா, இதற்கு முன்பு துரிய நிலை பேசி கொண்டிருந்த சுந்தரர் இப்போது துரியாதீத நிலை பேசுகிறார். துரியாதீத நிலையை பேசுகிறார். இதற்கு முந்தைய பகுதிகள் எல்லாமே அருளில் அழுந்துதல், இது சிவத்தில் அழுந்துதல், சிவத்தில் அழுந்துதல்.
சிவத்தில்
முந்தைய பகுதிகள் அருளில் அழுந்துதல், இது சிவத்தில் அழுந்துதல். எனவே இது என்ன நிலைன்னு சொல்லலாம்?
துரியாதீதம்.
துரியாதீத நிலை அல்லது சிவபோகம் அல்லது ஆன்மலாபம். அதனுடைய வேறு பெயர்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் யோகம் பண்ண போனால் துரியம் துரியாதீதம்பாங்க, அவனுக்கே ஒன்றும் தெரியாது. சமஸ்கிருத வார்த்தைக்கு நம்மளே பொருள் தேடிட்டு இருக்க அவனுக்கு என்ன தெரியும்? சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பான், பொருள் தெரியாமல் சொல்லிக்கிட்டே இருப்பான். இவனும் கேட்டுக்கிட்டே ஆமாம் ஆமான்ட்டு வருவான். ஆனால் நமக்கு துரியம்னா இதுதான். நமக்கு துரியம்னா அருளில் அழுந்துதல், துரியாதீதம்னா சிவத்தில் அழுந்துதல். உதாரணம் என்னதுன்னா, சூரிய ஒளியே பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி போன்றது அருளில் அழுந்தது. சூரிய ஒளியை கொண்டு சூரியனை பார்ப்பது போன்றது சிவத்தில் அழுந்தது. இப்போ நீங்கள் என்னதான் அந்த கோயிலில் அம்மை வழிபாடு செய்தாலும் அந்த அம்மையினுடைய வழிபாடும் சிவ வழிபாட்டுக்குள் அடக்கம். அதான உண்மை, சாஸ்திர உண்மை. அதுக்கு பேர் தான் அருளில் அழுந்துதல், சிவத்தில் அழுந்துதல். இப்போ ஒரு அடியார் வந்து டெய்லி கோயிலுக்கு வராரு, சிவ வழிபாடை விட அம்மை வழிபாடு அதிகமாக செய்கிறாருன்னா ஒரு கட்டத்தில் அவர் எதா மாறுவார்?
சிவ
சிவ வழிபாட்டை கூட்டிக் கொள்கிற ஒரு பக்குவம் அவருக்கு காலப்போக்கில் வரும். புரியுதா? அதைத்தான் இதில் துரியாதீதம் பேசப்பட்டிருக்கிறது என்பதற்கு முக்கிய குறிப்பு என்னென்னா, முத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. முத்துக்கள்,
முத்தி
முத்துக்கள் என்பது முத்தியை குறிக்கக்கூடியது. முத்தியை குறிக்கக்கூடியது. எனவே அதனால தான் அந்த மந்திரத்தை தொடங்கும் போதே பிழைகள் தீர தொழுமின் என்று சொன்னார். சரியா?
சொரியுங்கிற
ஆமாம். இந்த தலத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் குற்றங்கள் நீங்கும் என்பதன் பொருள் பாச நீக்கம் ஏற்படும். குற்றம் நீங்கும் என்பது பாச நீக்கம். முத்துக்கள் என்பது என்னது? சிவப்பேறு.
சிவப்பு
சிவப்பேறு. அதனால தான் யாரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறாரு?
இறைவனை பற்றி
இறைவனை பற்றியே பேசுகிறாரு, அம்மை பற்றிய குறிப்புகள் இல்லாமலே பேசுகிறார். அடுத்த மந்திரம் பொழிப்புரை. உலகப்பற்றுடையவர்களே, இறைவன் பிரம்மகபாலத்தை கையில் கொண்டிருக்கிறான். இத்தலத்தை விட்டு நீங்காமல் எழுந்தருளி இருக்கிறான்.
இங்கு பாறைகளின் மேல் அருவிகள் விழுந்து கொண்டே இருக்கிறது. இங்குன்னா திருக்கழுக்குன்றம் என்ற இந்த தலத்தில் அர்த்தம். திருக்கழுக்குன்றம் என்ற இந்த தலத்தின் மேல் பாறைகள் மேலே அருவிகள் விழுந்து கொண்டே இருக்கிறது. அதனை வலிமையுடைய தோள், வலிய தோளுடைய சுந்தரரினுடைய பாடல்களால் போற்றி வித்தியாசமாக முடிக்கிறார் இந்த பதிகத்தை. போற்றி யார் வழிபடுகிறார்களோ அவர்களை நீங்கள் வழிபடுங்கள்ங்கிறார். கடைசி வரி படித்து பாருங்க. சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமீன்களே அப்படிங்கிறார். வித்தியாசமாக இந்த பதிகத்தை முடிக்கிறார். குறிப்புரை ஆசிரியர் சொல்கிறாரு, அவ்வாறு நீங்கள் தொழுதால் மிகுந்த பயனை அடைவீர்கள் என்று சொல்லுகிறார். இப்போது நாம் மந்திரத்தை படிச்சுட்டு பொழிப்புரை பார்க்கலாம். பல்லில் வெள்ளை தலையன், அந்த கபாலத்தில் பல்லு இருக்குது, பல்லு இருக்கக்கூடிய வெள்ளை தலையன் பயிலும் இடம், பயிலும் இடம்னா எழுந்தருளி இருக்கின்ற இடம். கல்லில் வெள்ளை அருவி தண்களு குன்றினை மல்லின் மல்கு திரள்தோள். மல்லின் மல்குங்கிறதுக்கு வலிமை மிக்கன்னு அர்த்தம். அந்த மல்லின்கிறதுலேருந்து தான் மல்லர்கள்ங்கிறது வருது. ஆமாம். திரள்தோள் ஊரன் வனப்பினால் சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமீன்களே. இப்போது நாம் அதனுடைய விளக்கம் பார்க்கலாம். உரை வரிசையிலே போகலாம். பிரம்ம கபாலம் அதுவே பாச நீக்கம்தான். முந்தின மந்திரத்தை எதில் முடித்தார்? பாச நீக்கத்தில் முடித்தார். அடுத்த மந்திரத்தையும் எதை வச்சே தொடங்குறாரு? பாச நீக்கத்தை வச்சே தொடங்குறார். அதாவது சிவனால் நம்முடைய ஆணவம் கன்மம் மாயை நீங்கும்னு அர்த்தம். பாச நீக்கம்னா அதான் அர்த்தம். பாசங்கிறது மூன்று, ஆணவம் கன்மம் மாயை. ஆணவத்தினால் உயிர்களுக்கு வருகின்ற தடை அறியாமை, கன்மத்தால் உயிருக்கு வருகின்ற தடை இன்பமும் துன்பமும், மாயையால் உயிருக்கு வருகின்ற தடை மயக்கம். இதுதான் நம்ம சாஸ்திரம் தடைங்குது உயிர்களுக்கு. 3 தடைகள். அதான் முருகனை எதிர்த்து 3 அசுரர்கள் வர்றது இதுதான். சூரபன்மன்லாம் வர்றாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த 3ங்கிறது இதுதானே, ஆணவம், கன்மம், மாயை.
அடிப்படையான
ஆமாம். எனவே இந்த மும்மல நீக்கத்தை மீண்டும் சொல்லுவதற்கு தான் பிரம்ம கபாலத்தை இறைவன் கபாலீஸ்வரராக கையில் கபாலம் வச்சிருக்கிறது. உங்கள் உயிருக்கு இது தேவையற்றது, அது நீங்கள் எதில் போட்டுருங்க, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிறது தான் பிரம்ம கபாலம். அதை அதில் வைத்திருக்கிறார். பாறைகளில் அருவி வீழ்தல் என்பது அருள் சக்தி, மறைப்பு சக்தி என்ன சக்தியாக மாறுகின்ற நிலை?
அருள்
அருள் சக்தியாக மாறும்.
அருவி அருள்
அருவிங்கிறது அருள் தான், சத்தினிபாதம். பாசம் இருக்கும் வரை 9வது மந்திரத்தில் சொன்னார் பாருங்க, உங்களுடைய குற்றங்கள் நீங்கும்னு.
ஆமாங்க ஐயா.
குற்றங்கள் இருக்கும் வரை அது மறைப்பு சக்தியின் இயக்கமாகவே இருக்கும். பாச நீக்கம் ஏற்பட்ட பிறகு அது அருள் சக்தியினுடைய இயக்கமாக இருக்கும். இப்போது பாசம் நீங்கி அருள் சக்தியினுடைய இயக்கத்துக்குள்ள உயிர் இருக்கிறதுனால அந்த அருவியை உதாரணமாக சொல்கிறார். நாம் பேரின்பத்தை அனுபவிக்கணும்னாலும் அருள் சக்தி உதவணும். அருள் சக்தி உதவுகிறங்கிறது தெரியாத தவிர, ஆனால் என்ன செய்யணும்?
அருள் உதவும்.
உதவும். ஆன்மாவுக்கு நான் அனுபவிக்கிறேங்கிறது தெரியாது, ஆனால் இறைவனுடைய அருளே அறிவாக நின்று உதவி செய்யும். யார் உதவுறதும் தெரியாது, உதவுறது தெரியாது.
இறைவன் உதவுறது
பேரின்பத்தை மட்டும் என்ன செய்யும்?
அனுபவி
அனுபவிக்கும். அதனால் இந்த இடத்துல அது அந்த அடிப்படையில் தான் இங்கே அருள் என்பது வருகிறது. அடுத்து சுந்தரர் தன்னை பற்றி சொல்லும்போது வலிமை உடைய திரண்ட தோளுடைய என்று சொல்லுகிறார். வலிமையுடைய திரண்ட தோளுடையங்கிறாரு. அது குருமார்களுக்கான இலக்கணம்.
தோல் கொண்ட நீட்டம்.
அதான் திருவாசகத்தில் தோள் கொண்ட நீட்டனாய். நீங்கள் யாரையெல்லாம் குருவாக சொல்கிறீங்களோ அவங்கெல்லாம் வீரர்களாக இருப்பாங்க. ராமர் ஒரு குரு தான், ஆனால் வீரராக இருக்கிறார். ஆஞ்சநேயர் ஒரு குரு, வீரராக இருக்கிறாரு. வீரபாகு ஒரு குரு, வீரராக இருக்கிறாரு. கிருஷ்ணரே ஒரு குரு தான், வீரராக இருக்கிறாரு. வீரன் தான் குருவாக இருக்க முடியும், குரு தான் வீரனாக இருக்க முடியும்.
அதுதான் அந்த 10 பேர் ஆளுமை.
ஆமாம், அந்த ஆளுமை இருக்க முடியும். நீங்கள் பிற மதத்தை எடுத்துக்கிடுங்களேன், அவங்களை இப்போ இஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீரனாக, போர் வீரனாக தான் வரும் இருந்து குருவாக மாறி இருக்கிறார். உண்டா இல்லையா?
நபிகள் வந்து வாழ் போர்க்களத்தில்
ஆமாம் ஆமாம், போர்க்களத்தில் நின்னவர் தான். நீங்கள் கிறிஸ்தவர் எடுத்துக்கிட்டால் சிலுவை போர்னு சிலுவை மேலேயே போர் செஞ்சுருக்கிறான். சிலுவை போர் கையாண்டு தான் குருமார்கள் பின்னால் நின்று தான் மதத்தை நிறுவியிருக்காங்க. எனவே குருவையும் போரையும் என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. ஆ ஆ ஆ ஆமாம், இப்போது
துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் அந்தனர் தான்.
வலிமை
ஆனாலும்
ஆமாம் வீரர்களாக இருந்திருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி மகாபாரதத்திலுடைய துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார்லாம் குருமார்களெல்லாம் போர்க்களத்தில் இருந்திருக்காங்க. இந்த கோணத்தில் நம்ம யோசிக்கிறது இல்லை.
வலிமை
நம்ம எல்லாத்தையும், நம்ம முருகரே ஒரு வீரர் தான்.
ஆமாம்,
முருகன் பெரிய வீரன், ஆனால் குரு.
தேவ சேனாதிபதினு சொல்லுவாங்க.
ஆமாம், தேவசன குரு. அதே நீங்கள் இப்போ நம்ம இதில் திருமந்திரத்தில் படித்தோம், ஹூம்பட் என்ற மந்திரத்தை சொல்லி ஆச்சாரியன் தீட்சை கொடுக்கும்போது சீடனுடைய தீய குணங்களை என்ன செய்கிறான், விரட்டுகிறான், ஞானவாளால் வெட்டுகிறான் அப்படின்னு படிச்சிங்கல்ல. அதுதான். அதனால தான் சுந்தரர் தன்னை மல்லின் மல்கி திரள் தோள் என்று சொன்னார். இன்றைக்கு கூட ஏதோ ஒரு புஸ்தகத்தில் படித்தேன், எந்த நூல்னு ஞாபகம் வரல. அந்த நூலில் வந்து இந்த மாதிரி குருமார்கள் தங்களுடைய பெயரை தாங்களே சொல்லுவதை நீங்கள் வந்து புகழுரைன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது யாருக்காக சொல்லுவது, நமக்காக சொல்கிறது. இந்த குருமார்கள் இப்போ ஞானசம்பந்தர் கடைசியில் அவர் பேரையே சொல்கிறத நீங்கள் யாரை புகழ்வதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவரையே புகழ்றான்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது.
அவரே கண்டிப்பாக.
ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தை இடத்துல தாய் பேர் வந்து பூங்கொடின்னு வச்சுடுங்களேன், பூங்கொடி சொல்லு, பூங்கொடின்னு சொல்லு, அல்லது சாந்தின்னு வச்சுடுங்களேன், சாந்தின்னு சொல்லு சொல்லி யார் தான் சொல்லணும்?
அம்மா தான், அவங்க அம்மாவும் சொல்லுவாங்க.
அம்மா பேரை யார் தான் சொல்லிக் கொடுக்கணும்?
அவங்களே சொல்லுவாங்க.
அம்மா தான் சொல்லிக் கொடுக்கணும். அது மாதிரி அப்பா தன்னுடைய பெயரை சொல்லி காட்டணும், அம்மா சொல்லி கொடுக்கணும். அப்பா தன்னுடைய பெயரை குழந்தை சொல்ல வைக்கிறதுக்கு யார் தான் சொல்லணும்?
அவங்க தான்
அவர் தான் சொல்லணும். இப்போ நீங்கள் எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் முதல்ல அது சார்ந்தவங்க தன்னுடைய பெயரை அறிமுகப்படுத்துவாங்க. அவர் பெயரை அவர் தான் சொல்லணும், தன் பெயர் சொல்லி அறிமுகப்படுத்தணும். அதுக்கு பிறகு அந்த பெயரை அவங்களே சொல்கிறது. இந்த குருமார்கள் அப்படி தான் வர்றாங்க. இதை தற்புகழ்ச்சி என்று எடுக்கக்கூடாது. இன்றைக்கு படித்தேன், எந்த புஸ்தகத்தில் படித்தேங்கிறது ஞாபகம் வரல, அது நான் வீட்டில் போய் யோசித்தானே ஞாபகம் வந்துடும். இவ்வாறு குருமார்கள் தங்கள் பெயர்களை சொல்லுகின்ற இடங்களில் எதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவர்கள் தங்களை தாங்களே என்ன செய்கிறார்கள், புகழ்கிறார்கள் என்று என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதான் சுந்தரருக்கும் இதில் எடுத்துக்கொள்ளணும். இது குருமார்களுக்கான இலக்கணம், திரண்ட தோளுடையவர்களாக இருத்தல். ஏனென்றால் சாதாரணமாகவே பிற்காலத்திலேயே இப்போ ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, sound body in sound mind அப்படிம்பாங்க. வலிமையான உடம்புல தான் வலிமையான ஞானம் இருக்கும், ஞானம் இருக்கும்.
வலிமையான
விவேகானந்தர்கிட்ட போய் ஒருத்தன் வந்து எனக்கு வேதங்களை எல்லாம் கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆள் பார்த்தா ரொம்ப பரிதாபமாக நாகேஷ் மாதிரி இருக்கிறான். அப்போ அவர் சொல்கிறாரு, நீ வாலிபால் விளையாடு, ஃபுட்பால் விளையாடு அப்படிங்கிறார். அவன் போய் வெளியே கேட்குறான், அந்த மாதிரி பெரிய ஆச்சாரியருங்கிறீங்க, அவர்கிட்ட போனால் வாலிபால் விளையாடு ஃபுட்பால் விளையாடுங்கிறாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உடல் வலிமை இல்லாத ஒருவனுக்கு என்ன வராது, ஞானம் வராதுன்னு சொல்கிறாருன்ட்டார். உடல் வலிமை இல்லாத ஒருவனுக்கு என்ன வராது? ஞானம் வராது. அதனால தான் சுந்தரரே இப்படி சொல்கிறாரு, நாம் வந்து நம்முடைய உடம்பையெல்லாம் பாதுகாக்கணுங்கிற வரைக்கும் புரிஞ்சுக்கிடணும்.
சக்தி சக்திங்கிற
வனப்பினால் ஆற்றல் வேணும், கிரியாசக்தி வேணுமல்ல. வனப்பினால் சொல்லல் சொல்லி, இந்த வார்த்தையை பாருங்க, சொல்லல் சொல்லி, பாடுனதுன்னு சொல்லவே இல்லை, சொல்லல் சொல்லிங்கிறார். பண்டார சாத்திரத்தில் உரைத்தல் சொல்லுதல் என்று வரும்போதெல்லாம் உபதேசம் என்று எடுத்துக்கொள்ளணும்னு எழுதியிருக்கிறாங்க. நான் உண்மை விளக்கம் நடத்த ஆரம்பித்த காலத்திலேயே அப்படி தான் பொருள் சொன்னேன். புக்கிலேயே இல்லை, நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்கன்னாங்க. ஆனால் பிற்காலத்தில் நமக்கு நிறைய பிரமாணங்கள் கிடைச்சது. சொல்ல கேள் அப்படின்னா உபதேசமாக சொல்வதை கேள். சொல்லிய பாட்டுன்னா மாணிக்க வாசகர் உபதேசமாக சொல்லிய பாட்டு. எனவே இங்கே பாருங்க, சொல்லல் சொல்லி தொழுவாரே, நான் சொன்னதை சொல்லி தொழுவாரேங்கிறார். இங்கு சொல்லல் என்பது என்ன செய்யப்பட்டது? உபதேசிக்கப்பட்டதுன்னு நம்ம எடுத்துக்கணும். தொழுவாரை தொழுமீன்களே, கடைசி வரி நல்ல அழகான இடம். தொழுவாரை தொழுமீன்களே என்பது அடியாருக்கு அடியாராக இருங்கள்னு அர்த்தம். அடியாருக்கு அடியாராக இருங்கள் தான் தொழுவாரை தொழுமீன்களை. அடியாருக்கு அடியாராக இருங்கள் என்று சொல்லுவதன் மூலம் இந்த பதிகத்தை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மந்திரத்தினுடைய நிறைவு பகுதியில் குருலிங்க சங்கமம் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு?
குருலிங்க
குருலிங்க சங்கமம் சொல்லுகிறார். பல்லின் வெள்ளை தலையன் என்பது லிங்கம், மல்லின் மல்கி திரள்தோள் என்பது குரு, தொழுவாரை தொழுமின்களேங்கிறது சங்கமம். ஏன் இந்த 10வது மந்திரத்தில் அவர் குருலிங்க சங்கமத்தை பேசுகிறாருன்னா, இதற்கு முன்பு ஜீவன் முக்தர் நிலை வரைக்கும் பேசிட்டார்.
பேசி ஜீவன்
எது வரைக்கும் பேசிட்டார்? ஜீவன் முக்தர் நிலை வரைக்கும் பேசியாச்சு. பாச நீக்கம் பேசிட்டார், சிவப்பேறு பேசிவிட்டார்.
வாசனை பேசி
அப்படியானால் இந்த சாதனத்தில் நிற்கிற ஒரு சாதகனுக்கு தடை எதுன்னா எனது வாசனாமலமும் தான் தடை. அவனுக்கு எது தடை? வாசனாமலம் தான் தடை. மலம் தடை அல்ல, மலம் தான் போயிட்ட, வாசனாமலம் தான் தடை.
வாசனாமலம் திரும்ப வராமல் இருக்கிறது.
ஆமாம், வாசனாமலம் தடையாக இருந்து ஆகாமியம் வரக்கூடாது. வேறு மாதிரி சொன்னால் பிராரத்தம் தாக்காமல் இருக்கணும். சிம்பிளாக ஒரே லைனில் சொல்லுங்கள் சார்னா பிராரத்தம் தாக்காமல் இருக்கணும். அதற்கு அவன் எதுக்குள்ளே இருக்கணும்? குருலிங்க சங்கமத்துக்குள்ளே இருக்கணும்.
குருலிங்க
அதற்காக குருவாகிய இறைவனை காட்டினார். இந்த இறைவனாக தலையன் என்றார், குருவாக தன்னையே காட்டினார், சங்கமமாக தொழுவாரை தொழுமின்களேன்னு சொன்னார்.
இந்த மூன்றிலையுமே அருள் நிறைந்திருக்கிறத நாம் அருவியாக எடுத்துக்கிடணும். குருவிலையும் அருள் இருக்குது, லிங்கத்திலையும் அருள் இருக்குது, சங்கமத்திலையும் என்ன இருக்குது, அருள் இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளணும். அதனால தான் ஆசிரியர் இந்த சுந்தரர் இந்த பதிகத்தில் தன்னுடைய ஊரையும் சொல்லலை, எந்த ஊர் மேலே பாடினாரோ அந்த ஊரையும் சொல்லலை.
அதையும் சொல்லுவார்.
இந்த எந்த பதிகத்தில் நிறைவு திருப்பாட்டில் ஞானசம்பந்தர் நிறைவு திருப்பாட்டில் எந்த ஊரை பாடுறாரோ அந்த ஊரை சொல்லுவார்.
இந்த
அது மாதிரி அவருடைய ஊரையும் சொல்லுவார். சுந்தரரும் அதே மாதிரி சொல்லுவார், ஊரன் சுந்தரன் அப்படிம்பார்.
ஊரன்
இங்கே ரெண்டையுமே சொல்லலை. எதை பேசினா போதும்னு முடிவு பண்ணிட்டாரு. குருலிங்க சங்கமத்தை வச்சு முடிச்சிருக்கிறார். தொழுவாரை தொழுமின்களே என்று சொன்னது அடியார்க்கு அடியார் என்ற பொருளில் வரும். இந்த அடியார்க்கு அடியாருங்கிறத அதிகமாக பாடினதே யாரு தான்?
அவரு தான்
அவரே தான். ஆமாம், அவர் அடியார்க்கும் அடியேன் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்ற கொள்கை தான் நமக்கு பெரிய புராணமாக இன்னைக்கு கையில் இருக்குது.
ஐயாருக்கும்.
அந்த பதிகம்தான் நமக்கு கையில் பெரிய புராணமாக நம்முடைய கையில் இருக்கிறது. எனவே அடியாரை தொழுதல், அடியாருக்கு அடியாரை தொழுதல், சிவனை தொழுதல், மூணாக பிரிச்சுக்கிடணும். சிவனை தொழுதல், சிவனடியாரை தொழுதல், சிவனடியாருக்கு அடியாரை தொழுதல். இந்த மூன்றும் நிறைவு பெறும்போது தான் அடிமை பண்பு முழுமை பெறும். சிலர் பார்த்தீங்கன்னா பெரிய சிவபக்தராக இருப்பார், ஆனால் அடியார்களை மதிக்க மாட்டார். சிலர் அப்படி இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி இருப்பாங்க. அடியார்கள்ட்டையும் அதே மாதிரி இருப்பாங்க, சிவ இறை வழிபாட்டிலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அது வந்து அதைத்தான் இவர் இதில் வலியுறுத்துறார். அந்த பண்பை நீங்கள் வளர்த்துக்கிடணும், அடியாருக்கு அடியாராக இருக்கணும். மூன்றிலும் அடிமை நிலை வேணும். எதுலையும் சிவனிடத்தில் அடிமை நிலை, அடியாரிடத்தில் அடிமை நிலை, அடியாருக்கு அடியாரிடத்தில் அடிமை நிலை, எல்லா இடத்துலையும் அடிமை நிலை இருக்கணும் என்பதை இந்த பதிகத்தில் சொல்லி ஒரு அரிய விளக்கத்தோடு நிறைவு செய்கிறார் என்று தேவார பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதிக்கு போகலாம். டீ கொடுங்க எல்லாருக்கும். கரண்டு வந்துட்டு என்ன சாமி, யூபிஎஸ் தானாக வந்துடுது, அதுவே வந்துடும்.
27 நிமிஷம்.
இதனாலதான் இவர் திருத்தொண்ட தொகை.